இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் திருநாள். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எழுத்து, ஓவியம், சைக்காலஜி இதுல ரொம்ப அதிகமான இன்ட்ரெஸ்ட் கொடுக்கும். குழந்தைகளுடைய ஹெல்த்ல கொஞ்சம் அக்கறை தேவை. சின்ன சின்ன விஷயங்களை கூட டவுன் ஆவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் தட்டி கொடுத்து வளர்த்தீங்கன்னா இன்றைய நாள் நல்லா இருப்பாங்க. பெரிய பாதிப்புகள் கிடையாது, நல்லா இருக்கும். தெய்வ அனுகிரகத்துல ரொம்ப முக்கியமா சன்னியாசிகள் வழிபாடு இன்றைய நாள் செய்யும் பொழுது உங்களுக்கு பெரிய சக்சஸ் கொடுக்கும்னு சொல்லலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாள் ஆக்சுவலா சொன்னா உங்க அம்மாவுடைய பேச்சை கேட்டீங்கன்னா போதும். எந்த இடத்துல என்ன தப்பு நடக்குது, எதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியும், இதுக்கெல்லாம் காரணம் யாரு, நடக்கிற விஷயத்துக்கு எந்த ஒரு ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கரெக்டா கேட்டா போறோம், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாம நல்லபடியா அவங்களால செயல்படுத்த முடியக்கூடிய அற்புதமான நாள். பொறுமை காத்தா போதும், நீங்க எல்லாத்துலயுமே ஜெயிச்சிருவீங்க. இந்த நாள் இதை மட்டும் பண்ணுங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. மிகவும் யோகமான நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அஜக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு யாரெல்லாம் டென்டிஸ்டா இருக்கீங்களோ, யாரெல்லாம் டெக்னிக்கல் அனாலிசிஸ் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் வந்து டெஸ்டிங் அண்ட் அனாலிசிஸ் சம்பந்தப்பட்ட தொடர்புகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் லேப் வச்சு நடத்தின்னு இருக்கீங்களோ, யாரெல்லாம் யோகாசனம் சொல்லி கொடுக்குறீங்களோ, இல்லைன்னா யோகாசனம் கத்துன்னு இருக்கீங்களோ, இல்லைன்னா யாரெல்லாம் ஆத்ம கலைகள் செய்யக்கூடிய நபர்களா இருக்கீங்களோ, அத்துணை பேருக்கும் இன்றைய நாள் மிகப்பெரிய வெற்றி உண்டு. மனசாந்தி ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். பூவராக சுவாமி வழிபாடு பண்ணுங்க, நல்ல சந்தோஷமா இருப்பீங்க, எந்த பாதிப்பும் கிடையாது, டாப் கிளாஸா இருப்பீங்க. கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் வெற்றி அடையக்கூடிய நாள். நுணுக்கமாக பேசி ஒரு காரியத்தை முடிப்பது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய ஹெல்த்ல சின்ன பாதிப்பு கொடுக்கும். ஒரு ஒரு விஷயத்தையுமே இதுதான் எடுக்கணும், இதுதான் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் அது வந்து அதிகமாக இருக்கும். சின்ன சின்ன இடங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் மனவேதனை வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்றைய நாள் வந்து விநாயகரை பிடிங்க, எல்லா விதங்கள்லையும் சக்சஸ் கொடுக்கும். பெரிய பெரிய பிரச்சனைகள் வாக்குவாதங்கள்லேருந்து வெளியே வருவாங்க. மனநோயா இருந்தாலும் வெளியே வரக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி இதை பேசுறது கரெக்டான ஒரு செகண்ட் திங்க் பண்ணி பேசுங்க, கண்டிப்பா ஜெயிச்சிருவீங்க.
உலோகங்கள், ஆசிட், அதே மாதிரி கெமிக்கல், இது சம்பந்தப்பட்ட ஃபார்மா சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமா இருக்கும். அதே மாதிரி யாரெல்லாம் ஆப்தமாலஜிஸ்டா இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். சிம்மராசி நண்பர்களுக்கு அல்லது சிம்ம லக்னத்துல பெறக்கூடிய நபர்களுக்கு டாப் கிளாஸா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு டென்ஷன் ஆக வேண்டாம். சின்ன சின்ன பதட்டங்கள் இருக்கும். சின்னதா வந்து விரக்தி இருக்கக்கூடிய நாள். ஆனா இந்த நாள் வந்து முடிஞ்ச அளவுக்கு தனியா இருக்காம எல்லாரு கூடயும் சேர்ந்து இருந்தீங்கன்னா சந்தோஷம். ஏதாவது ஒரு வேலையை இழுத்து போட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சந்தோஷம். மிகப்பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். மன வலிமை அப்படிங்கிறது நம்ம உருவாக்குறது தான் மன வலிமை. இன்றைய நாள் வந்து நிறைய பேர் ஒரு ஒரு விஷயத்தையும் எப்படி பண்ணலாம், எதுக்கு நடக்குது, என்னால நடக்குது, இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்கலாம். வீட்டில் பாட்டியோடைய ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் கொஞ்சம் அதிகமா இருக்கலாம். நைட் நேரம் ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். உடம்புல சத்து ரொம்ப டவுனா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணலாம். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, அவ்வளவுதான். அலைச்சலை கம்மி பண்ணா போதும், மற்றபடி நல்லா இருக்கும். குழந்தைகளை வந்து தயவுசெய்து திட்டாதீங்க. குழந்தைகளை நல்லபடியா பாராட்டி வளர்க்கறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு கேத்துவுடைய நட்சத்திரத்துல. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வேறு மொழி பேசக்கூடிய பெண் அவர்கள் மூலியமா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் மூத்த பெண்கள் அல்லது உங்க வீட்டுல எல்டர் யார் இருக்காங்களோ அவங்களோட ஹெல்த் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. உங்களுக்கு தான் லாபமா அமையும். ஞானத்தை உபதேசிக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளுடைய பெரு பெரிய ஒரு அனுகிரக கட்டாட்சம் பெறக்கூடிய அற்புதமான நாள். மிகவும் சந்தோஷமான நாளாக இன்றைய நாள் நிறைய பேருக்கு அது மாறப்போறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நினைத்த காரியங்கள்ல மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். ஏன்னா எந்த காரியத்தை நீங்க தொட்டீங்களோ அந்த காரியம் ஜெயிக்கணும்னு நீங்க இவ்வளவு நாள் வேண்டிட்டு இருக்கீங்களா, அது கண்டிப்பா நடக்கும். சின்ன விஷயத்த கூட ஐயோ இது எப்படி பண்றது அதை எப்படி பண்றதுங்கிற ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். அந்த கன்ஃபியூஷன் கண்டிப்பா கிளியர் ஆகும். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க உள் உணர்வுகளை கண்டிப்பா நம்பலாம், அது அப்படியே நடக்கும். நிறைய பேருக்கு இரவு நேரத்தில் பயணம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு சன்னியாசிகள் மகான்கள் அனுகிரகம் இருக்கும். நிறைய பேருக்கு ஃபாரின் ரிசர்ச் சம்பந்தப்பட்ட ஏதாவது கம்பெனியில ஒரு நல்ல ஒரு கனெக்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமான நாளாக போறது. உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிளீனான நாள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம்தான், எந்த விஷயத்துக்காகவும் நீங்க வந்து பதட்டப்பட மாட்டீங்க, எந்த விஷயத்துக்கும் தலைவலி இருக்காது. ஒரு ஒரு இன்ஃபேக்ட் உங்க உங்க வீட்டில் உங்க அப்பாவுடைய சொந்தங்கள் யாரா இருந்தாங்கன்னா, உங்க வீட்டில் அப்பாவுடைய மூத்தவங்க யாரா இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்க அப்பாவுடைய சொல் பேச்சை கேட்டு நடப்பது ஏற்றத்தை கொடுக்கும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஆலயங்களுக்கு சென்று வருவீங்க, திருப்பணிகள் மேற்கொள்வீங்க. ஒரு சின்ன கன்ஃபியூஷன் இருந்தா கூட அந்த கன்ஃபியூஷன் எப்படி தெளிவுபடுத்துறதுங்கிறது உங்க மனசுல வரக்கூடிய எண்ணங்கள் அப்படியே பிரதிரூபமாக கண்ணுக்கு கண்ணுக்கு படும். It will show you the path, the light அப்படின்னு சொல்லலாம். அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சில பேருக்கு அடிவயிறு கழிவுகள் போகக்கூடிய பாதைகள்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு திடீர் பிசினஸ் வரும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தை தூக்கமின்மையினால சின்ன சின்ன சங்கடங்கள், ஏதாவது ஒன்று மனசுல போட்டு குழஞ்சுன்னு இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி தான் நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தேவையில்லாத பிரஷர், தேவையில்லாத சங்கடம், அவசியம் இல்லாத வாழ்க்கை, இப்படிலாம் வந்து விசித்திரமான எண்ணங்கள் வரும். ஆனா ரியாலிட்டி இதெல்லாம் வந்து எந்த பிரயோஜனம் கிடையாது. உங்க லைஃப் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. முடிஞ்ச அளவுக்கு இன்றைய நாள் மற்றவங்க பேச்சு கேட்காம உங்க வேலையை மட்டும் நீங்க பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும்.
லக்னம் ஏழுங்கக்கூடிய சம சப்தம பாவங்கள்ல சனி வக்கரமாகவும் சந்திரன் தொடர்பு, அது கேது நட்சத்திரத்துல போறதுனால முடிஞ்ச அளவுக்கு நான் யாருமே வேண்டாம், என் வேலையை நான் பாத்துக்கிறேங்கிற மாதிரி உட்காந்துருப்பீங்க. இன்ஃபேக்ட் இந்த நாள் நீங்க பாக்குற ஆள்லாம் ஒரு மாதிரியான ஆட்களா இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து உங்க கிளாரிட்டி உங்க கையில் இருந்தா போதும், மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருடம் ரோகம் சத்ருஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துல சந்திரன் நின்ற நட்சத்திரம் கேது. வயிறு உபாதைகள், வயிற்றுல அசிடிட்டி மாதிரி விஷயங்கள். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயத்து கூட வந்து பிரிச்சு பிரிச்சு பேசுறது. வரவேண்டிய பணத்தை வரும்னு சொன்னா வராது. அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த நாள் வந்து எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம இருந்தீங்கன்னா நல்லா இருப்பீங்க. அதுலயுமே இன்றைய நாள் ரொம்ப முக்கியமா பார்த்துக்க வேண்டியது மெடிசின், மருத்துவம். அது சம்பந்தப்பட்ட வேலைகள்ல தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மற்றபடி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சித்தி அல்லது பெரியம்மா அல்லது அத்தை இவங்களுடைய ஹெல்த்ல மட்டும் கொஞ்சம் கவனம் காக்கணும். குடுக்கல் வாங்கல யாரையும் நம்பி நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க. இன்ஃபேக்ட் எல்லாமே பேக்கப்லாம் செக் பண்ணிட்டு தான் பண்ணுவீங்க. அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லார் மேலேயும் டவுட் இருக்கும், ஒத்தனை விட மாட்டீங்க. எல்லார் மேலேயும் டவுட்டு தான் அதிகமாக இருக்கும். அதனால இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொன்னாலும் நீங்க இப்படிதான் இருப்பீங்க வரீங்க. ரங்கநாயகி தாயாரை வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.